ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பொதுத்தமிழ் பாடப்பகுதியிலேருந்து நம்ம 26வது டெஸ்ட் தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம சேனலில் அப்லோட் பண்ண அனைத்து டெஸ்ட்டுமே வந்து இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலோட பிளேலிஸ்ட்டும் ஆட் பண்ணியிருக்கோம், நீங்கள் எளிமையாக பார்த்துக்கலாம். இந்த 25 டெஸ்ட்டுமே உங்களுக்கு முழுக்க முழுக்க ரிவிஷன் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ லாஸ்ட் டெஸ்ட்டில் இந்த கேள்விக்கான விடையை வந்து கமெண்ட் பண்ண சொல்லியிருந்தோம். இப்போ இந்த கேள்விக்கான விடையை பார்க்கலாம். அடிகள் நீரே அருளுக என்று கூறியவர் யார்? ஆன்சர் சீத்தலை சாத்தனார். அடிகள் நீரே அருளுக என்று கூறியவர் யார் அப்படின்னா சீத்தலை சாத்தனார். இப்போ 26வது டெஸ்ட்டில் ஃபர்ஸ்ட் கேள்வி பார்க்கலாம். கீழ்கண்டவர்களுள் தாமரை அணி விருது பெற்றவர் யார்? Answer MS Subbulakshmi. தாமரை அணி விருது பெற்றவர் யார் அப்படின்னா MS Subbulakshmi. இரண்டாவது கேள்வி, கல்மரம் என்னும் நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் திலகவதி. கல்மரம் என்னும் நூலை எழுதியவர் யார் அப்படின்னா திலகவதி. மூன்றாவது கேள்வி, சிலப்பதிகாரத்திலும் மணிமேகலையிலும் அமைந்த பாவினம். ஆன்சர் அகவற்பா. இப்போ சிலப்பதிகாரத்திலும் மணிமேகலையும் அமைந்த பாவினம் என்ன அப்படின்னா அகவற்பா. நான்காவது கேள்வி, தேன்மலை என்னும் நூல் யாருடையது? ஆன்சர் சுரதா. தேன்மலை என்னும் நூல் யாருடையது அப்படின்னா சுரதா. ஐந்தாவது கேள்வி, இப்பேரண்டம் பெருவெடிப்பினால் உருவானதே என்பதற்கான சான்றுகளை கொண்டு கணிதவியல் அடிப்படையில் விளக்கியவர் யார் அப்படின்னா ஆன்சர் ஸ்டீபன் ஹாக்கின். அதாவது இப்பேரண்டம் பெருவெடிப்பினால் உருவானதே என்பதற்கான சான்றுகளை கொண்டு கணிதவியல் அடிப்படையில் விளக்கியவர் யார் அப்படின்னா ஸ்டீபன் ஹாக்கிங். ஆறாவது கேள்வி, மாபாரதம் தமிழ் படுத்தும் மதுராபுரி சங்கம் வைத்தும் என்னும் வரிகள் இடம்பெறும் செப்பேடு. ஆன்சர் சின்னமனூர் செப்பேடு. ஏழாவது கேள்வி, பாரதமணி பாரத தேவி ஆகிய இதழ்களில் ஆசிரியராக பணிபுரிந்தவர் யார்? ஆன்சர் கூபா ராசகோபாலன். பாரதமணி பாரத தேவி ஆகிய இதழ்களில் ஆசிரியராக பணிபுரிந்தவர் யார் அப்படின்னா கூபா ராஜகோபாலன். எட்டாவது கேள்வி, உரையிடையிட்ட பாட்டுடை செய்யுள் என சிறப்பிக்கப்படும் நூல் எது? ஆன்சர் சிலப்பதிகாரம். உரையிடையிட்ட பாட்டுடை செய்யுள் என்று சிறப்பிக்கப்படும் நூல் எது அப்படின்னா சிலப்பதிகாரம். ஒன்பதாவது கேள்வி, ஆத்ம சிந்தனை என்னும் தொகுப்பு நூல் யாருடையது? ஆன்சர் கூபா ராஜகோபாலன். ஆத்ம சிந்தனை என்னும் தொகுப்பு நூல் யாருடையது அப்படின்னா கூபா ராஜகோபாலன். பத்தாவது கேள்வி, வேதாரண்ய புராணம் என்னும் நூலை இயற்றியவர் யார்? ஆன்சர் பரஞ்சோதி முனிவர். வேதாரண்ய புராணம் என்னும் நூலை இயற்றியவர் யார் அப்படின்னா பரஞ்சோதி முனிவர். 11வது கேள்வி, கடலோர மீனவர் வாழ்வின் சிக்கல்களை பேசும் அலைவாய் கரையில் என்னும் புதினத்தை எழுதியவர்? ஆன்சர் ராஜம் கிருஷ்ணன். கடலோர மீனவர் வாழ்வின் சிக்கல்களை பேசும் அலைவாய் கரையில் என்னும் புதினத்தை எழுதியவர் யார் அப்படின்னா ராஜம் கிருஷ்ணன். 12வது கேள்வி, சிறுகதை மன்னன் என்று பாராட்டப்படுபவர் யார்? ஆன்சர் ஜெயகாந்தன். சிறுகதை மன்னன் என்று பாராட்டப்படுபவர் யார் அப்படின்னா ஜெயகாந்தன். 13வது கேள்வி, பஞ்சுரப்பன் என்பது எந்த நிலத்திற்குரிய பண்வகை? ஆன்சர் பாலை. பஞ்சுரப்பன் என்பது பாலை நிலத்திற்குரிய பண்வகை. 14வது கேள்வி, தேம்பாவணி நூலில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை? ஆன்சர் 3615. தேம்பாவணி நூலில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை எத்தனை அப்படின்னு பார்த்தோம்னா 3615. 15வது கேள்வி, சொல்லாராய்ச்சியில் பாவாணரும் வியந்த பெருமகனார் என்று பாராட்டப்படுபவர் யார்? ஆன்சர் ரா இளங்குமரனார். சொல்லாராய்ச்சியில் பாவாணரும் வியந்த பெருமகனார் என்று பாராட்டப்படுவர் யார் அப்படின்னா ரா இளங்குமரனார். 16வது கேள்வி, பொருந்து செல்வமும் கல்வியும் பூத்தலால் வருந்தி வந்தவர்க்கு ஈதலும் வைகலும் விருந்தும் அன்றி விளைவன யாவையே என்ற வரிகள் இடம்பெறுவது? ஆன்சர் கம்பராமாயணம். பொருந்து செல்வமும் கல்வியும் பூத்தலால் வருந்தி வந்தவருக்கு ஈதலும் வைகலும் விருந்தும் அன்றி விளைவன யாவையே என்ற வரிகள் இடம்பெறுவது எந்த நூல் அப்படின்னு பார்த்தோம்னா கம்பராமாயணம். 17வது கேள்வி, லிங்க புராணம், கூர்ம புராணம் உள்ளிட்ட நூல்களை இயற்றியவர் யார்? ஆன்சர் அதிவீரராம பாண்டியர். லிங்க புராணம், கூர்ம புராணம் உள்ளிட்ட நூல்களை இயற்றியவர் யார் அப்படின்னா அதிவீரராம பாண்டியர். 18வது கேள்வி, மலையை யானையாக உருவகம் செய்து மலையில் எழும் ஓசைகளை அதன் மதம் என்று விளக்கும் நூல்? ஆன்சர் கூத்தராற்றுப்படை. மலையை யானையாக உருவகம் செய்து மலையில் எழும் ஓசைகளை அதன் மதம் என்று விளக்கும் நூல் எது அப்படின்னு பார்த்தோம்னா கூத்தராற்றுப்படை. இப்போ கூத்தராற்றுப்படை என்று அழைக்கப்படும் நூல் என்னன்னு பார்த்தோம்னா மலைப்படுகடாம். 19வது கேள்வி, கருந்துளை என்ற சொல்லையும் கோட்பாட்டையும் முதலில் பயன்படுத்தியவர் யார்? Answer John Wheeler. கருந்துளை என்ற சொல்லையும் கோட்பாட்டையும் முதலில் பயன்படுத்தியவர் யார் அப்படின்னா ஜான் வீலர். 20வது கேள்வி, கரும்பலகை யுத்தம் என்னும் நூல் யாருடைய கதையை சித்தரிக்கும் நூலாகும்? ஆன்சர் மலாலா. கரும்பலகை யுத்தம் என்னும் நூல் யாருடைய கதையை சித்தரிக்கும் நூல் அப்படின்னு பார்த்தோம்னா மலாலா. 21வது கேள்வி, சிலம்பு செல்வர் என்று போற்றப்படுவர் யார்? ஆன்சர் ம.பொ. சிவஞானம். சிலம்பு செல்வர் என்று போற்றப்படுவர் யார் அப்படின்னா ம.பொ. சிவஞானம். 22வது கேள்வி, சாகித்ய அகாதமி விருது பெற்ற ஜெயகாந்தன் அவர்களின் நாவல் எது? ஆன்சர் சில நேரங்களில் சில மனிதர்கள். சாகித்ய அகாதமி விருது பெற்ற ஜெயகாந்தன் அவர்களின் நாவல் எது அப்படின்னா சில நேரங்களில் சில மனிதர்கள். 23வது கேள்வி, ஒருவர் பேசுதல் போன்ற சொற்பொழிவாற்றுவது போன்ற ஓசை. ஆன்சர் அகவலோசை. ஒருவர் பேசுதல் போன்ற ஓசை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அகவலோசை. 24வது கேள்வி, ஸ்வீடன் அரசின் வாழ்வுரிமை விருது பெற்றவர் யார்? ஆன்சர் கிருஷ்ணம்மாள். ஸ்வீடன் அரசின் வாழ்வுரிமை விருது பெற்றவர் யார் அப்படின்னா கிருஷ்ணம்மாள். 25வது கேள்வி, கோபல்ல கிராமம் என்ற நூலை இயற்றியவர் யார்? ஆன்சர் கி. ராஜநாராயணன். கோபல்ல கிராமம் என்ற நூலை இயற்றியவர் யார் அப்படின்னா கி. ராஜநாராயணன். இது உங்களுக்கான கேள்வி. கவிஞர் கண்ணதாசனின் இயற்பெயர் என்ன என்பதை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.